Kerala முழுக்க இன்றைக்கும் பாராயணம் நடக்கிறது. அந்த ராமாயண பாராயணம் பண்ணணும்னு ஆசைப்பட்டதுக்கு ஆறு மாசத்துல பகவான் சாம்ராஜ்ய பட்டாபிஷேகமே பண்ணி வச்சார். என்னோட சங்கல்பம் என்னன்னா, எட்டாவது பட்டாபிஷேகம் அப்படிங்கிறது வந்து எட்டு கன்னிகை எட்டு பிராமணா. நான் ஏதோ ஒரு கணக்கு, புத்தி குறைச்சல் தானே எனக்கு. எட்டு கன்னிகை எட்டு பிராமணா, இந்த கணக்குல எட்டுனா அஷ்ட மங்களம்னு பேர். ஹிந்து மதத்துக்கு எட்டு மங்களமான எண்ணு. ரொம்ப பேர் அதை புரிஞ்சுக்கோங்க. ஆங்கில எனக்கு தான் அந்த எட்டாவது எல்லாம் ஒத்துக்காதுங்கிறது. ஹிந்துக்களுக்கு அஷ்டலட்சுமின்னு சொல்லலையா, நாம அஷ்டமங்கல வஸ்துன்னு சொல்லலையா? அஷ்டன்னாலே சௌக்கியம்னு அர்த்தம், மங்களமான வஸ்து அப்படின்னு அர்த்தம். அந்த கணக்குல நான் எட்டாவது பட்டாபிஷேகம் அயோத்தியில பண்ணணும்னு நினைச்சிருந்தேன். அதுக்காக தான் வெயிட் பண்ணேன் நான், அயோத்தியில போய் பண்ணணும் அப்படின்னு. அப்ப அந்த ராமர் கோவில் ப்ராசஸ் எல்லாம் கிடையாது. அதுக்கப்புறம் இந்த ராமர் தங்கிட்ட அயோத்தி, இவர் தானே பிரதான அயோத்தி, என்னை விட்டுட்டு எங்க அங்க போறேன்னா இந்த ஜோதிர்லிங்க யாத்திரை போறதே நாகேஸ்வரன்னு குஜராத்தில் இருக்கு. அங்க போய் நான் அபிஷேகம் பண்ணணும்னு நினைச்ச உடனே அண்ணா சொன்னார், நீ அந்த நாகேஸ்வரருக்கு பண்றதோ இல்லையோ முதல்ல திருநாகேஸ்வரத்துக்கு பண்ணுன்னார். இந்த நாகேஸ்வரருக்கு பண்ணு. வைத்தியநாத் அப்படின்னு ஜார்க்கண்ட்ல இருக்கு, அந்த வைத்தியநாத்துக்கு பண்றியோ இல்லையோ இந்த வைத்தியநாதருக்கு பண்ணு, வைத்தீஸ்வரன் கோவில்ல. இதெல்லாம் நம்ம ஊர்ல உள்ள கோவில் அது அப்படின்னா. அப்புறம் இதெல்லாம் பண்ணிட்டு தான் நான் அங்க போனேன். அது மாதிரி இதை பாருங்க, இந்த ராமருக்கு நாம பண்ணினத்தோட ஒரு ஒரு வெளிப்பாடு, ஒரு சங்கல்பம். ஒன்பதாவது பட்டாபிஷேகம் அயோத்தியில கும்பாபிஷேகம் ஆன உடனே அங்கேயே நடக்க போறது, அந்த ராமருக்கே நடக்கிறது. கூப்பிட்டு வச்சு பராசரர் மாமாவோட பேசி அதுக்குள்ள ஏற்பாடெல்லாம் நடந்துன்னு வர்றது. அது கும்பாபிஷேகம் ஆன உடனே டேட்டு ஃபிக்ஸ் ஆகும். ஏன்னா எப்போ கும்பாபிஷேகம்னு தெரியாததுனால உடனே பண்ண முடியாது. கும்பாபிஷேகம் ஆன உடனே அங்கே மகா சாம்ராஜ்ய பட்டாபிஷேகமாக நடக்கிறது. நூற்றி எட்டு பேரை வச்சுன்னு பாராயணம் பண்ணி அஞ்சு வேத பாராயணங்களோட எந்த ராமருக்கு கும்பாபிஷேகம் ஆகிறதோ அந்த ராமருக்கு பட்டாபிஷேகம் நடக்க போறது. எது ஏன்னா அவரை விட இவர் தான் முந்திக்கிறார், இவருக்கு வந்து பண்ணணும்னு. இந்த வருஷம் கூப்பிட்டு நம்ம பட்டர் சவுந்தரராஜ பட்டர் அதே மாதிரியே சாம்ராஜ்ய பட்டாபிஷேகம் பண்ண இல்லாமாண்டா, கொஞ்சம் மூச்சு விட விடுங்கோ, கொஞ்சம் இது பிளான் பண்ணி பண்ணணும். நாம நம்ம நிச்சயம் அவசியம் பண்ணுவோம். ஏன்னா இந்த ராமர் இந்த கோவில்ல இந்த ராமருக்கு நாம பண்ணக்கூடிய காரியம்ங்கிறது பெருசு. அதுதான் பார்த்தவாளுக்கு தெரியும். போன வருஷம் எங்கிட்ட சொன்னவா எல்லாருமே இது ரொம்ப நன்னா இருந்தது, பார்க்கறதுக்கு ஆச்சரியமா இருந்தது அப்படின்னு சொல்லல. எங்க அக்கா ஒருத்தி இருக்கா அந்த ஊர்ல, அவ சொன்ன வார்த்தை, கும்பகோணத்தை அயோத்தியா பண்ணிட்டியேடா அப்படின்னா.
கும்பகோணத்தை அயோத்தியா பண்ணிட்டியே, இப்படிதான் சொன்னா ஒரே வார்த்தையில. அது மாதிரி ஜனங்கள் சாரி சாரி சாரியா வந்து ராமரை தரிசனம் பண்ணி, அதுதான் ஒரு ஆச்சரியம். ஏன்னா இதெல்லாம் ராமரோட சங்கல்பம். நான்லாம் யாரு அல்ப புழு, என்னை மாதிரி எவனோ ஒருத்தன், நீ இல்லைன்னா எவனோ ஒருத்தன் பகவான் நான் உபயோகப்படுத்திக்க போறார், அதுக்கு நம்மளை உபயோகப்படுத்தின்றார் அப்படிங்கிறது தான் பெரிய விஷயம். அது இந்த வருஷமும் இப்ப உள்ள போறதே இவர் கேட்டார், நான் ஒத்துனுட்டா அது முடிஞ்சு போயிடுத்து. உள்ள போறதே ராமர் சொல்றார் ராமாயணம் கேட்கணும், அப்படிதான் சங்கல்பம். அப்பேற்பட்ட உயர்ந்த ராமாயணம் வேதஹா பிராச்சேதசாதாசி சாட்சாத் ராமாயணாத்மனா, வேதங்களால் அறியப்பட வேண்டிய பரம்பொருளான பகவான் ராமனாக பிறக்க அவனை அறிவிக்கக்கூடிய வேதமானது ராமாயணமாக வந்தது. அது வால்மீகி ராமாயணம்னு பெயர். அதனுடைய மொழிபெயர்ப்பு தான் அந்தந்த பிரதேசங்கள்ல சொல்லக்கூடிய ராமாயணங்கள். ஒரு விஷயத்தை நமக்கு புரியிற மாதிரி நாம் நோட்ஸ் எடுத்து எழுதிக்கிறோமோனோ, ஒருத்தர் ஹிந்தியில பேசினா மொழிபெயர்ப்பாளர்னு ஒருத்தரை சொல்றோமோன்னு நாம, அது மாதிரி அந்தந்த பிரதேசங்கள்ல அந்த ராமாயணத்தை இன்னொருத்தருக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக செஞ்சார்கள் அப்படிங்கிறத காட்டிலும் தான் அனுபவிக்கணுங்கிறதுக்காக செஞ்சார்கள். வாங்கரும் பாதம் நான்கும் வகுத்த வான்மீகி என்பான் தீங்கவி செவிகல்லார தேவரும் பருகச் செய்தான் ஆங்கு அவன் மகிழ்ந்த நாட்டை அன்பெனும் நரவம் மாந்தி மூங்கையான் பேசலுற்றான் என மொழியலுற்றேன் அப்படிங்கிறார் கம்பர். அந்த ராமாயணத்தை நான் கேட்டேன், அந்த ராமாயணத்தை நான் படித்தேன். எதை? வால்மீகி ராமாயணத்தை. அதை கேட்ட உடனே, அதை படித்த உடனே எனக்கு ராமாயணம் சொல்லணும்னு ஆசை வந்துடுச்சு, கே பண்ணணும்னு ஆசை வர்றது. வால்மீகி எங்க, நான் எங்க? வேதத்தையே அவர் ராமாயணமா பண்ணினவர். நானும் ஒரு ஊமை பேசுற மாதிரி, அதுவும் கல்லை குடிச்சிட்டு பேசுற மாதிரி நான் பேசுறது. இருந்தாலும் ஆசை வெட்க மரியாதுங்கிறதுனால நான் ராமனை பேசணும் அப்படிங்கிற ஆசையில பேசுறேன். இதுல என்ன குறைகள் இருந்தாலும் குற்றங்கள் இருந்தாலும் நீங்கள் மன்னித்து கொள்ள வேண்டும். அறையும் ஆடரங்கும் பல பிள்ளைகள் தரையில் கீறிட தச்சரும் காய்வரோ அப்படிங்கிறார். ஒரு இன்ஜினியர் ப்ளூ பிரிண்ட்டுக்கு ஸ்கெட்ச் போடுறார். சைட்டோட மெஷர்மெண்ட் எல்லாம் எடுத்து அளவு கணக்கு காமிச்சு ஃபீட் கணக்கு காமிச்சு போடுறார். அவரோட பையன் மூணு வயசு பையன் ஒரு பேனா வச்சுன்னு அப்பா என்ன, பொதுவாக எல்லா குடும்பத்துக்குமே என்ன பழக்கம்னா அவ குடும்பத்தில் என்ன பண்ணுவாளோ அதை தான் குழந்தைகள் விளையாடும். இப்போ நானே கதை சொல்லணும்னு இருந்தேன்னா என் பேத்தி வந்து உட்காந்துருவோஞ்ச, ஆ நானும் சொல்கிறேன் அப்படின்னு. ஏன்னா அது அதை தான் பார்த்துருக்கு. யார் எதை பார்த்து வளர்றமோ அதுதானே நமக்கு பழக்கம். அது கோவிலில் பூஜை பண்ணுற அது குழந்தையெல்லாம் பார்த்தேன்னா அது பூஜை பண்ணுறேன்னு தான் சொல்லும். அது அது மாதிரி ஒரு இன்ஜினியரோட பையன் பேனாவை வச்சுன்னு நானும் ப்ளூ பிரிண்ட் போடுறேன் அப்படின்னு சொன்னா எப்படி போட்டா எப்படியோ அது மாதிரி என் ராமாயணம்னா.
ஒரிஜினலா இன்ஜினியர் போட்ட ராமாயணம் வால்மீகி பண்ணின ராமாயணம். ஒரு குழந்தை கிறுக்கிற மாதிரி என்னோட ராமாயணம். யாராவது அந்த குழந்தையை கூப்பிட்டு நீ சரியா போடல, குறுக்கு நீள அளவுகள்லாம் சரியா இல்லை அப்படின்லாம் சொல்லுவாளா? அப்படி தட்டி கொடுப்பா. எவ்வளோ படிச்சு உங்க அப்பா இன்ஜினியர் ஆகியிருக்கார், நீ அஞ்சு ரூபா செலவழிக்காம நீ போடுறியேடா அப்படின்னு கொண்டாடுவார். அதுபோல என்னுடைய ராமாயணம்னு சொல்றார் கம்பர். வால்மீகி ராமாயணம் எல்லாத்துக்கும் மூலமானது. வேதமே ராமாயணமா வந்திருக்கு. இதை செஞ்சது வால்மீகிங்கிற மகரிஷி. அவருடைய பிறந்த ஊர் தமிழ்நாடு தான். இந்த அன்பில்னு ஒரு ஊர் இருக்கு திருச்சி பக்கத்துல, அந்த ஊர் தான் அவருடைய பிறந்த ஊர். ஒரு வேடுவ குலத்துல பிறக்கிறார். நாரதரால ராமநாமா உபதேசம் பண்ணப்பட்டு வால்மீகிங்கிற மகர்ஷி ஆகிறார். குணத்தினாலதான் மனிதனுடைய உயர்வே தவிர குலத்தினால இல்லை. கவனிச்சு கேட்கணும். குணத்தினாலதான் மனிதனுடைய உயர்வு, குலத்தினால கிடையாது. உடம்புக்கும் ரத்தத்துக்கும் மாம்சத்துக்கும் உயிருக்கும் என்ன ஜாதி, எல்லாம் ஒண்ணுதான். பின்ன அவனுடைய கர்மா, அவனுடைய குணம். நீங்க என்ன செய்யறேன், உங்களுடைய குணம் என்ன. தொழிலால ஜாதி பிரிக்கப்பட்டது நம்ம தேசத்துல. அதுல ஏற்றத்தாழ்வுகள் கிடையாது. அதுல ஏற்றத்தாழ்வுகள் கல்பிக்கப்படவே இல்லை. எங்க ஏற்றத்தாழ்வுகள் வந்ததுன்னா குணத்தினால வந்தது. யார் உயர்ந்த பண்புகளோட இருக்கார்களோ அவர்களை உயர்ந்தவர்கள் அப்படின்னு நாம் ஏத்துனதுனாலதான் பன்னெண்டு ஆழ்வார்களையும் அறுபத்தி மூணு நாயன்மார்களையும் இறைவனுக்கு சமமா வச்சு கோவில்ல நாம பூஜை பண்றோம். இங்க ஒரு வேடுவனாக திருடனாக இருந்த வால்மீகி நாரதருங்கிற ஒரு குருவினால ராமநாமா உபதேசம் பண்ணப்பட்டு ஒரு உயர்ந்த பிரம்மரிஷியா முனிவரா ஆனார். அப்படிங்கிறதுல இருந்து நம்ம சாஸ்திரம் என்ன சொல்ல வர்றதுங்கிறத நாம் தெரிஞ்சுக்கலாம். எல்லாருமே அந்த நிலையை அடைய முடியும், அடையணும் அப்படின்னு ஆசைப்படணும். அடைஞ்சவனை பார்த்து பொறாமப்படக்கூடாது. நாம அந்த நிலையை அடையணும் அப்படின்னு நினைக்கணும். அதுக்குதான் வழி காமிக்கிறது வாழ்க்கை முறைகள்லாம். ஒரு சமயம் அவர் தன்னுடைய ஆசிரமத்தில் இருக்கும்போது நாரதர் வர அவரை பூஜை பண்ண பூஜை பண்ணிட்டு வால்மீகி கேட்கிறார், இந்த உலகத்துல வந்து நல்ல பண்புகளோட குணங்களோட கூடின மனிதன், முழுமையான மனிதன் இருக்கானா? யார் ஒசத், இன்னைக்கு யார் பெரிய பணக்காரன், கோட்டீஸ்வரன் யார், யார் பெரிய பிசினஸ்மேன், யார் உயர்ந்த பதவியில உள்ளவன், மக்களிடம் செல்வாக்கு உள்ளவன் யார், அப்படிதான் நாம வந்து சென்சர் இது எடுக்கிறோம்.
உலகம் முழுக்க நாம ஜனங்கள்கிட்ட அபிப்பிராயம் கேட்கிறோம். ஆனா நம்ம பெரியோர்கள்லாம் அப்படி பார்க்க மாட்டார்கள். நல்ல பண்புகளால உயர்ந்தவன் யார் அப்படின்னு பார்க்கறது எல்லா பண்புகளும் இருக்கணும். நல்லவனா இருக்கணும், பராக்கிரமம் உள்ளவனா இருக்கணும், தர்மம் அறிஞ்சவனா இருக்கணும், செய் நன்றி மறவாதவனா இருக்கணும், சத்தியம் பேசுறவனா இருக்கணும், உறுதி உள்ளவனா இருக்கணும், மனசுல நன்னடத்தை உள்ளவனா இருக்கணும், எல்லா உயிரினங்கள்ட்டையும் அன்பு உள்ளவனா இருக்கணும், படிச்சவனா இருக்கணும், சாமர்த்தியம் உள்ளவனா இருக்கணும், பிரிய தரிசனா இருக்கணும், அழகானவனா இருக்கணும், தன்னை உணர்ந்தவனா இருக்கணும், கோபத்தை ஜெயிச்சவனா இருக்கணும், எல்லாரையும் கவர கவர் பண்ணக்கூடியவனா இருக்கணும், ஆத்மவான் கோ ஜிதக்ரோ ஜுதிமான் அனசூயகா பொறாமையற்றவனா இருக்கணும். எல்லாத்துக்கும் மேல அவன் ஒரு காரியம் எடுத்து எடுத்து செய்யும் போது அவனுக்கு எதிராக ஒண்ணு செய்யணுங்கிற எண்ணம் வரக்கூடாது. அது மாதிரி அவனை கண்டு பயம் உள்ளவனா இருக்கணும். கவனிச்சு கேட்கணும். எல்லாம் வந்து தலைமை பண்புகளுடைய அடையாளம். ஒருத்தன் மேல போகணும்னு நினைச்ச ஆசைப்பட்டா போறாது, பண்புகள் தான் அவனை உயர்த்துறது வாழ்க்கையில். இத்தனை பண்புகளோட ஒரு மனிதன் இருக்கானா? திருப்பி ஒரு தடவை சொல்றேன், நல்லவனா இருக்கணும், பலம் உள்ளவனா இருக்கணும், வீரியவான், குணவான் கஷ்ட வீரி தர்மம் அறிஞ்சவனா இருக்கணும், செய் நன்றி மறவாதவனா இருக்கணும், சத்தியம் பேசுறவனா இருக்கணும், உறுதி உள்ளவனா இருக்கணும், மன உறுதி உள்ளவனா இருக்கணும், நன்னடத்தை உள்ளவனா இருக்கணும், வாழ்க்கையில எல்லா உயிரினங்களுக்கும் நன்மை செய்பவனா இருக்கணும், படிச்சவனா இருக்கணும், கோபத்தை ஜெயிச்சவனா இருக்கணும், வித்வான் சாமர்த்தியம் உள்ளவனா இருக்கணும், பார்ப்பதற்கு அழகானவனா இருக்கணும், பிரியதர்சனா தன்னை உணர்ந்தவனா இருக்கணும், ஆத்மவான் கோ ஜிதக்ரோதா துதிமான் கோணசூயகா காந்தி உள்ளவனா இருக்கணும், பொறாமையற்றவனா இருக்கணும், அவனை கண்டு மற்றவர்கள் அவனுக்கு எதிராக ஒரு காரியம் செய்யணும்னு நினைக்க கூடாது, அது மாதிரி கம்பீரம் உள்ளவனா இருக்கணும், பயப்படணும். இது மாதிரி ஒரு மனுஷன் இருக்கான அப்படின்னு உடனே அவன் எங்கேயோ இருந்தான், ஏதோ ஒரு காலத்துல இருந்தான், எங்கேயோ ஒரு உலக எங்கேயோ ஒரு உலகத்துல இருந்தான் அப்படின்லாம் சொல்லக்கூடாது. இப்ப இருக்கணும், நாம் பார்க்கிற மாதிரி இருக்கணும் அப்படின்னு உடனே வால்மீகி சொன்னார். சிரிச்சுண்டார். வால்மீகி கேட்ட உடனே நாரதர் ஏன் சிரிச்சார்னா, எல்லாமே வாழ்க்கையில நான் செய்யறேன் அப்படிங்கிற எண்ணம் இருக்கிற பரியந்தம் அந்த வாழ்க்கை முறை வேற. தெய்வம்தான் வாழ் நம் வாழ்க்கையை நடத்துறது அப்படிங்கிறதே அப்ப நாம சாட்சியா இருந்துடுறோம். இல்ல என்ன விசேஷம்னா நாம் நடத்துறோங்கிறதே தெய்வம் சாட்சியா இருக்கு உள்ள.
நான் தான் வாழ்க்கையை நடத்துறேன் அப்படிங்கும்போது தெய்வம் உள்ள சாட்சியா அமைஞ்சுடுறது. தெய்வம் தான் வாழ்க்கையை நடத்துறது அப்படிங்கிறத நாம் அனுபவிக்க ஆரம்பிச்சுட்டோம்னா நாம் சாட்சி ஆயிடுறோம். அப்படி நாம் சாட்சி ஆகும் போது கவனிச்சாதான் நாம் சொல்றது புரியும், அனுபவிக்க முடியும். காலைய தினம் அன்றைய தினம் காலையில நாரதர் போய் அயோத்தியில ராமரை பார்த்தார் ஒரு காரணமா. உடனே ராமர் சொன்னார், நான் ராமாவதாரம் பண்ணி வருஷங்கள்லாம் முடிய போறது, நான் கிளம்பி வைகுண்டம் போகணும். நான் கிளம்பி போறதுக்கு முன்னாடி என்னுடைய வாழ்க்கை முறையை ஒரு புஸ்தகமா எழுதணும். எதற்காக? பணத்தை போட்டு அதை டெபாசிட் பண்ணிட்டு போறதுக்காக? அதுக்காக இல்லை, மற்றவர்களுக்கு வழிகாட்டுவதற்காக. ஏன்னா அவதாரமோனது, இதை நானே எழுத முடியாது. அவரவர்கள் இப்ப எத்தனையோ பேர்கள் ஒரு யோகியின் சுயசரித்தம் அப்படின்னு ஒரு யோகானந்தான்னு ஒருத்தர் அவர் வாழ்க்கையை அவரே எழுதியிருக்கார், தன் வாழ்க்கையை பற்றி அவரே எழுதியிருக்கார். இது மாதிரி பெரும்பாலும் அடுத்தா எழுதியிருக்கா. அவர்கள்லாம் வந்து தன்னை பெருமையா பேசிக்கல. ராம ராமதாசர்னு ஒரு மகான், காசர்கோடுன்னு ஒரு டிஸ்ட்ரிக்ட் இருக்கு கேரளாவில், காஞ்சங்காடுன்னு ஒரு இடத்துல அங்கே ஆனந்தாசிரமம்னு இருக்கு. பப்பா ராமதாசர்னு பேர் அவருக்கு. அவரோட சிஷ்யர் தான் திருவண்ணாமலை விசிறி சாமியார் யோகி ராம் சுரத்கான சுரத்குமார்னு இருந்தார் பத்தியெல்லாம், அதெல்லாம் அவரோட சிஷ்யர்கள் தான். அது மாதிரி அபயான அபயா அபய திருவனந்தபுரத்தில் ஒரு சுவாமிஜி இருந்தார். இவ எல்லாமே அவர்களோட சிஷ்யர் தான். அவரோட வாழ்க்கையை பத்தி அவர் எழுதியிருக்கார், கடவுளை தேடி அப்படின்னு. இப்ப இது மாதிரிலாம் அந்த படிச்சோம்னா நமக்கு வந்து அவ என்னென்ன மாதிரி வாழ்க்கையில வாழ்ந்தார்கள், என்ன தவறுதல் பண்ணினார்கள், என்ன சரி பண்ணினார்கள், என்ன பிரச்சனைகள் அவர்கள் ஃபேஸ் பண்ணினார்கள், அதுலேருந்து எப்படி மீண்டு வந்தார்கள், இப்படிதான் இருக்கும் விஷயம். இதுல நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். பகவத் அவதாரம் அப்படி இல்லை, ஆரம்பத்திலேருந்தே இது டீச்சிங், இது இது வந்து பாடம் இது அப்படிங்கிறத அந்த வாழ்க்கை முறைய அந்த தர்மத்தை விட்டு நவு நழுவாதபடிக்கு ஒருத்தர் எழுதணும். யாரை விட்டு எழுத சொன்னா சரியா இருக்குன்னு நாரதா உனக்கு தான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டார். அந்த பொறுப்பை நாரதர்கிட்ட ஒப்படைச்சுட்டார். ஒப்படைச்சிட்டு அவர் விட்டுட்டார் பகவான். நாரதர் யார்கிட்ட சொல்லலாம்ங்கிறத வர வழியில வால்மீகி ஆசிரமம் இருந்தது. இவர் ஒரு நிமிஷம் பார்த்துட்டு போயிடுவோம்னு வர வால்மீகிய கேள்விகளாக கேட்க அதற்கு பதிலாக ராமாயணத்தை தான் சொல்லணும். பதினாறு குணங்கள் அவர் கேட்டாரோ, இந்த குணங்களோட ஒரு மனிதன் இருக்கானா ராமன் தான் அப்படின்னு காண்பிக்கிறதே அவன் கதையை சொல்லணும். கதையை சொன்னாதான் குணம் தெரியும், குணம் சொன்னாதான் பிரியம் வரும். இவரே ராமநாமாவினால உயர்ந்தவர், இவரை விட்டே எழுத வைக்கலாம், நாம் என்ன எழுத வைக்கிறது, அவரே கேட்கிறார். அப்ப என்னை கூப்பிட்டு ராமாயணத்தை எழுதுறதுக்கு ஒருத்தரை நீ தயார் பண்ணுன்னு ராமர் சொல்லிட்டு அவரே தயார் பண்ணி வச்சிருக்கார். மகாபாரதத்துல சண்டை ஆரம்பிக்கிறதே அர்ஜுனன் நான் சண்டை போடலேன்னா, எல்லாம் எதிர்த்தாப்புல நிற்கிறதெல்லாம் என் சித்தப்பா பெரியப்பா அண்ணா தம்பி வாழலாம் தான் நான் போடலை அப்படின்னு உடனே அப்படி சொல்லாத அர்ஜுனா, சத்திரியர்கள் தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக சண்டை போடணும். எதிர்த்தாப்புல உள்ளவன் சித்தப்பங்கிறதுனால திருட்டு பயல விட்டுற முடியுமா? எதிர்த்தாப்புல உள்ளவன் அண்ணாங்கிறதுனால கொலகாரனை விட்டுட முடியுமா? ஒரு ஜட்ஜு விட்டா எப்படி ஒரு தப்போ அது மாதிரி அது. இவர்கள்லாம் சத்திரியர்கள்லாம் தர்மத்தை தர்மாத்தி யுத்தா ஸ்ரேயோன்யது சத்திரியஸ்ய நவித்யதே. யுத்தம்ங்கிறது தர்மத்துக்காக தானே தவிர அர்த்த காமத்துக்காக இல்லை. பின்னாடி அது அர்த்த காமம்னு ஆனதுனாலதான் பிரிட்டிஷ்காரன் உள்ள வந்தது. நம்ம தேசத்துல தர்மத்துக்காக சண்டைன்னு நடந்த பரியந்தம் ஒரு பய உள்ள வரல இந்த நாட்டுல. ஒரு ராஜா அயோக்கியனா இருந்தான்னா அவனை உதைச்சிட்டு வேற நல்லவனை உட்காத்தி வைப்பார்கள். நல்ல ராஜா வந்து அதை செய்வான். அதுக்கு தான் சண்டை நடக்கும். பின்னாடி ஒருத்தருக்கு ஒருத்தர் பொருளுக்காக சண்டை போட ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் வெளிநாட்டுக்காரன் உள்ள வந்தது. தர்மத்துக்காக தான் யுத்தம்ங்கிறது. இப்ப நீ இவர்களை தண்டிக்கலைன்னா உனக்கு அது குற்றம். அது ஒரு குற்றவாளியை தப்பிக்க விடக்கூடாது அப்படின்னு பகவான் சொல்லி சண்டை போட வச்சா. பதினோராவது அத்தியாயத்துல பகவான் விஸ்வரூபம் காமிக்கும் போது பகவானுடைய வாயில பீஷ்மர் துரோணர் கிருபர் பீஷ்மர் துரோணர் கர்ணன் துரியோதனன் இவர்கள்லாம் அப்படியே அடிபட்டு கை உடைஞ்சு கால் உடைஞ்சு கடிச்சு பகவான் பாதி கடிச்சு பாதி விட்டுருக்கா. அதனால வந்து இந்த இந்த மசாலா வடைக்கு அரைக்கிறதே பாதி அரைப்பட்டு பாதி அரைப்படாம முழுசும் ஒண்ணுமா இருக்கும் பார்த்தீங்களா, அது மாதிரி இவர்கள்லாம் அப்படியே உட்கார்ந்துருக்கார்கள். ரத்தம் ஒழுகிறது, நாக்கால பகவான் அதை திராவரா. இதை பார்த்த அர்ஜுனன் நடுங்கி போயிட்டான். பீத பீத பிரணம்யா, இது என்ன கோலம், எத்தனையோ இருக்கு, இப்படி ஒரு பயங்கரமான ஒரு ரூபத்தை நான் இப்பதான் பார்க்கிறேன், இது என்னன்னா காலரூபி அப்படின்னு நான் பகவான். இவர்கள்லாம் வாயில அடிபட்டு இருக்கார்களே, என்ன காரணம்னு கேட்டால் மமை வைத்தே நிகதா பூர்வமேவ, ஏற்கனவே இவர்களெல்லாம் கொன்னாச்சுன்னா டேட் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. அதுக்கு அர்ஜுனன் கேட்டான், அப்புறம் என்னை எதுக்கு சண்டை போட சொன்னேன்? நான் சண்டை போடலைன்னு தானே சொன்னேன், என்ன எதுக்கு சண்டை போட சொன்னேன்? நிமித்த மாத்திரம் பவ சவ்யசாச்சின் அப்படிங்கிறாள் பகவான். காரணத்துக்காக என்ன என்ன காரணம்? அர்ஜுனன் பீஷ்மரை கொன்னான், அர்ஜுனன் துரோணரை கொன்னான், அர்ஜுனன் கர்ணனை கொன்னான், அர்ஜுன் இப்படி பேர் வரணும். உலகத்துல எல்லாம் இப்படிதான் நடக்கிறது.
நான் செஞ்சேன் நான் செஞ்சேன், என்ன நீ செஞ்ச? எல்லாம் பகவான் தான் செய்கிறான். யோந்த பிரவிஷ்ய மமவாச்ச மிமாம் பிரசுப்தாம்னு இப்படி பகவான் உள்ள இல்லைன்னா அப்படி கையை தூக்க முடியுமா, இறக்க முடியுமா? இதை நாலு பேர் பின்னாடி தூக்கிறதே இன்னைக்கு கூட சொல்றமே, என்ன பொணங்கணம் கணக்கிறாங்கிறவனும். இல்லை, உயிரோடு இருக்கிறவனை தூக்கினாலே பொணங்கணங்கிறோம். அப்பேற்பட்ட உடம்ப அனாயாசமா தூக்கின்னு போற மாதிரி பகவான் தானே உள்ள உட்கார்ந்து இருக்கான். எல்லாம் பகவான் தான் செய்கிறான், நம்மளை ஒரு கருவியா உபயோகப்படுத்திக்கிறான். அதுபோல நாரதரை கூட்டு ராமாயணத்துக்கு ராமாயணத்தை செய்வதற்கு ஒருத்தரை தயார் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு பகவானே தயார் பண்ணி வச்சிருக்கான்னு ஒண்ணு நாரதருக்கு ஒரு அனுபவம், ஒரு சிரிப்பு. அகம் புத்வா தைர்யுக்த ஸ்ரூயதாம் நரஹ. நீ கேட்ட கேள்விங்கிறது பகவோ துர்லபாச்சைவ ஏத்வயா கீர்த்திதா குணாக, ரொம்ப துர்லபம். என்ன, ஒருத்தரை நல்லவர் அப்படின்னு நாம் பகிரங்கமா சொல்ல முடியாது. ஏன் சொல்ல முடியாதுன்னால், முன்னாடி கெட்டவனா இருந்திருப்பான், இப்ப நல்லவனா இருப்பான். இப்ப நல்லவன்னு சொன்னேன்னா சார் ஏற்கனவே அவன் அப்படி இருந்தாரே அப்படின்னு நம்ம கிட்ட கேட்க முடியும். இல்ல இப்ப நல்லவனா இருப்பான், அப்புறம் கெட்டவன் ஆயிடுவான். கவனிச்செல்லாம் தெரியும். சார் நீங்க கூட போறதுனா வரத்தே ரொம்ப நல்லவர்னு சொன்னாரே ஒருத்தர, அவர் இது மாதிரி பண்ணினாரும்பா. அப்ப ரெண்டு விதமாகவும் ஒருத்தரை பத்தி மாறு மாறுறதுக்கு இடம் இருக்கு. நிரந்தரமா மனிதனுடைய குணம் இல்லை. ஏன்னா மாயா பிரபஞ்சமோன்னு இது மாறுபாடை உடையதுதான மாய அப்படிங்கிறது. அதனால ஒருத்தனை நல்லவன் அப்படின்னு முழுமையா நாம் கொண்டாட முடியாது. அதனால கொண்டாடணும் அப்படின்னு சொன்னா யாரை கொண்டாடணும் அப்படின்னு சொன்னால் எம்பெருமானத்தான் கொண்டாடணும், பெருமாளை தான் கொண்டாடணும். அவர் தான் எப்போதும் ஸ்தவ்யா ஸ்தவப்பிரியா அப்படின்னு விஷ்ணு சஹஸ்ரநாமம் சொல்றது. ஸ்தவ்யா ஸ்தோத்திரம் பண்ண தக்கவர் அப்படிங்கிறது. ஸ்தவப்பிரியா ஸ்தோத்திரத்தினால பிரியம் அடையிறவர் அப்படிங்கிறது. அது எல்லாருமே அடைவோம். என்னை பத்தி கொண்டாடினா மட்டும் எனக்கு சந்தோஷமா இருக்காத. ஆனா என்னை பத்தி கொண்டாடுற அளவுக்கு தகுதி உள்ளவனா நாம் இருக்கணும். நாம எல்லாரும் நம்ம காதல நம்மளை பத்தி கொண்டாடியா கேட்கிறோம். நாம கொண்டா வேற விதமான கொண்டாட்டம், அதை எப்போதும் கேட்டுட்டே இருக்கும். ஏன்னா நம்மளுடைய குணாதிசயங்கள் அது மாதிரி மாறுபாடை உடையதாக இருக்கு. எப்போதுமே கொண்டாடுற மாதிரி இருக்கக்கூடியது தெய்வம் மட்டும்தான். நீ மனிதன்னு சொல்லிட்ட, அவர் மனிதன்னு சொல்லிட்டார். கொஞ்சம் யோஜனை பண்ணி சொல்றேன். வால்மீகி துர்லபா செய்வ ஏத்வயா கீர்த்திதா குணாஹ முனே வக்ஷ்யாம்யஹம் புத்வா தைர்யுக்த ஸ்ரூயதாம் நரஹ. நீ கேட்டதை நான் மனசுல நினைச்சு தியானம் பண்ணிட்டு உனக்கு சொல்றேன்னா.
கதை சொல்றது ரெண்டு வகை, மூணு வகை. கதா காலக்ஷேபம்னு ஒன்று, சொற்பொழிவுன்னு ஒன்று, உபன்யாசம்னு ஒன்று. இந்த மூணுக்கு என்ன வித்தியாசம்னு சொல்றேன். கதா காலக்ஷேபம் அப்படிங்கிறது அந்த காலத்தில் நமக்கு பொழுது போகிறதுக்கு வேற வழி கிடையாது. வீட்டிலெல்லாம் டிவி கிவி சினிமா ரேடியோ இந்த மாதிரிலாம் கிடையாது. ஒன்று கோவிலில் வந்து சுவாமி பார்க்கணும், அல்லது உற்சவம் பார்க்கணும், இல்லைன்னா ரெண்டு பேர்கிட்ட பேசின்னு இருக்கணும். அது மாதிரி கோவிலுக்கு வந்தோம்னா ஒருத்தர் பேசின்னு இருப்பார். நம்ம ஆற்றுல வம்பு பேசினா எப்படி பேசுகிறோமோ அது மாதிரி பேசின்னு இருப்பார். அதை உட்காந்துன்னு கேட்கறதுக்கு கதா காலக்ஷேபம்னு பேர். ரெண்டாவது சொற்பொழிவுங்கிறது. சொற்பொழிவுன்னா அந்த பட்டிமன்றம் இதிலெல்லாம் பேசுறது அப்படியே எதுக மோனையோடு அப்படியே மூ நிமிஷத்துக்கு முந்நூறு வார்த்தை அப்படிங்கிற மாதிரி அப்படியே கட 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 கடன்னு பேசுவார்கள். அதை பார்த்தா அப்படியே பிரமிப்பா இருக்கும், அப்படியே பிரமிப்பா இருக்கும். முடிஞ்ச உடனே என்ன பேசினார்னா ஒரு வார்த்தை கூட சொல்ல தெரியாது. அவர் என்ன பேசினார் அப்படின்னு கேட்டால் ஒண்ணு கூட அது அப்படியே இந்த பாலைவனத்துல காத்து அடிச்சு மணலை மேலே தூக்கி கீழே கொட்டுறதே மணலும் தான் மழை மாதிரி பெய்யறது. ஏதாவது பிரயோஜனம் உண்டா? அதனால இங்க இருக்கிற பள்ளம் மேடாகும், அங்க இருக்கிற மேடு பள்ளமாகும். இது ரெண்டாவது வகை. மூணாவது தான் உபன்யாசம்ங்கிறது. உபன்யாசம்னா உபசமீபே நியாசம். நியாசம்னா வைக்கிறது, உபேன்னா பக்கத்துல. கேட்கிறவர்களுடைய மனசை பகவானுக்கு பக்கத்துல கொண்டு வைக்கிறதுக்கு உபன்யாசம்னு பேர். நாம ரெண்டு மணி நேரம் கேட்டோம்னா ரெண்டு மணி நேரம் அப்படியே வாயை திறந்தா மாதிரி சினிமாவும் தான் பார்க்கிறோம். அந்த டைமே போகாதபடிக்கு சினிமாவும் தான் பார்க்கிறோம். ரெண்டு மணி நேரம் டைம் போறது எனக்கு தெரியல அப்படின்னு வேணா சொல்லலாம். அப்படி சொல்ற மாதிரி இருக்கக்கூடாது. ரெண்டு மணி நேரம் பகவானோட நாம் கட்டி தழுவினா மாதிரி இருக்கணும். பகவானோட நாம் அப்படியே சேர்ந்து பயணம் பண்ற மாதிரி, டிராவல் பண்ற மாதிரி இருக்கணும். பகவானுக்கு பக்கத்துல உட்கார்ந்துருக்கிற மாதிரி இருக்கணும். இது மாதிரி ஒண்ணு பண்ணணும்னா நாம் தியானம் பண்ணிட்டு தான் சொல்லணும். எத்தனை பேர் உபன்யாசம் பண்ணினாலும் எங்க குடும்பத்தோட ஸ்டைல் என்னன்னா இந்த தியான ஸ்லோகம் சொல்றது, அந்த சிஸ்டம் மாறாம சொல்றது. ஏன் அப்படின்னா இந்த வார்த்தைகளை மாத்திண்டு உங்களுக்கு பிடிச்சா மாதிரி பட்டிமன்றத்துல பேசுற மாதிரி இல்ல சொல் சொற்பொழிவு பண்ற மாதிரி பண்ண தெரியும். ஏன்னா பழகி இந்த ரெண்டு மாசம் ஆகுமா எங்களுக்கெல்லாம் அது அப்படி சொல்ல விரும்பல. உங்களையும் ஏமாத்தின்னு என்னையும் ஏமாத்திக்கிற மாதிரியே எங்க போய் எதை பேசினாலும் இப்ப போய் டிவியில டிபேட்ல பேட்டி கொடுத்தாலும் தான் ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுக்குறான்.
பட்டிமன்றத்தில் பேசினாலும் தான் ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுக்குறா. பணத்துக்கு பஞ்சம் இல்லை, பொழுது போறதுக்கு உங்களுக்கு வேற வழியும் கிடையாதா? இங்க வந்து இத்தனை பேர் உட்கார்ந்து இருக்கிறது எதற்குன்னா, நம்ம வீட்டில் போய் கதவை சாத்திந்து ஒரு ரூம்ல கண்ணை மூடின்னு நம்ம பகவானை நினைப்போம்னா நம்மளால நினைக்க முடியல. நமக்கு நினைக்க சுத்தி இருக்கிற சூழ்நிலைகள் நம்ம நினைக்க விடல. இல்லை நம்ம மனசே அலைபாயறது. அப்படி இல்லாதபடிக்கு நாம் இப்படி வந்து உட்கார்ந்துட்டோம்னா ரெண்டு மணி நேரம் இந்த ராமருடைய கதையிலையும் சரித்திரத்திலையும், இங்க கதைங்கிறது பொழுது போகிறதுக்கு இல்லை, வம்பு பேசுற மாதிரி ஒருத்தரோட கதை மாதிரி இல்லை. இந்த கதை கேட்கறதோட நோக்கமே குணம் தெரிஞ்சுக்கிறதுக்கு தான். ஒருத்தரை பத்தி சொன்னோம்னா அவர் இப்படிப்பட்டவர் சார்னு அவருடைய கதையை சொல்றதை அவரை அவர் நல்லவரா கெட்டவரான்னு நமக்கு தெரியாது. அது மாதிரி ராமனுடைய கதையை நான் சொன்னேன்னா ராமனுடைய குணங்கள்லாம் உங்களுக்கு தெரியும். குணம் தெரிஞ்சாதான் ஒருத்தரை பிடிக்கும் நமக்கு. ஒருத்தரை புடி புடி இவரை இவர்கிட்ட நீங்க பிடிச்சுக்கோங்க, இவருக்கு இவருக்கு இவரை கண்டு பிடிக்காம போங்கோ அப்படின்னு ஒருத்தர் சொன்னதுனால ஒருத்தரை பிடிச்சிருமா பிடிக்காம போயிடுமா? கொஞ்சம் யோசனை பண்ணுங்க. சதா சர்வ காலமும் பழகினத்தினாலையும் ஒருத்தரை பிடிச்சிடாது, எட்டி நின்னத்தினாலையும் பிடிக்காம போயிடாது. குணம்தான் காரணம். அவரவர்களுடைய குணம்தான் பிடிக்கிறதுக்கும் பிடிக்காம இருக்கிறதுக்கும் காரணம். நல்ல குணங்கள் இருந்தா ஒருத்தரை நமக்கு பிடிக்கிறது, கெட்ட குணங்கள் இருந்தா ஒருத்தரை நமக்கு பிடிக்கிறது இல்லை. பகவான்கிட்ட இருக்கக்கூடியதோ சதா சர்வ காலமும் கல்யாணாபி குணஹா அப்படின்னு முழுக்க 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 நல்ல குணங்களே தான். ஒரு தோஷம், ஒரு குற்றம், ஒரு தவறு சொல்ல முடியாது சரித்திரத்துல. ஒரு கால் நீங்க சொன்னா நீங்க சரியா படிக்கல, மனசுல வாங்கிக்கல, உயர்ந்த மகான்கள்கிட்ட கேட்டா அதற்கு விளக்கம் சொல்லுவார்கள், இன்ன காரணத்தினால இது அப்படின்னு சொல்லிவிட்டு.